இது ஒரு உண்மை சம்பவம் இந்த சம்பவம் தான் நடந்துச்சு ரெண்டு காலும் இல்லாத ஒரு முதியவர் ஒருத்தர் கட்டா தான் ஊனிக்கிட்டு திருவண்ணாமலைய சுத்தி வர்றதுக்காக கிரிவலம் போவாரு அந்த மலையில எப்பயுமே அவர் அடிக்கடி சுத்தி வர்றது உண்டு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரியவரு கட்டை காலோட வந்து பாத்தீங்கன்னா நொண்டி நுண்டிக்கிட்டு கட்டையை ஊனிக்கிட்டு கிரிவலம் வந்துகிட்டு இருந்தாரு ஆனா இந்த முறை ரொம்ப சோர்வாகவும் உற்சாகமே இல்லாம ரொம்ப ரொம்ப வருத்தத்தோட கலக்கத்தோட அந்த மாற்றுத்திறன மாற்றுத்திறனாளியான அந்த முதியவர் மலையை சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருந்தாரு அதுக்கு காரணம் இருந்துச்சு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பல தடவை கிரிவலம் வந்திருந்தாலும் இதுதான் கடைசி முறை அப்படின்ற முடிவுக்கு அவர் வந்திருந்தார் ஏன்னா கால் வந்து ஊனமிட்டுறதால தன்னோட குடும்பத்துக்கு பாரமா இருக்கிறதா அவங்க குடும்பத்தார் எல்லாரும் நினைக்கிறதா இவர் நினைக்கிறாரு குடும்பத்திற்கு எல்லா பிரயோஜனமும் இல்ல நம்மளால அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு அவங்களுக்கு சிரமப்பட்டு அப்புறம் அவங்களுக்கு பிடிக்கவே இல்ல அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப பாரமா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவராவே நினைச்சுக்கிட்டாரு இனிமேல்ட்டு அவங்களுக்கு நாம ஏன் பாரமாக இருக்கணும் அதனால இனிமேல்ட்டு அவங்கள விட்டு விலகி யாருக்கிட்டையும் சொல்லாம கண்காணாமல் ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் முடிவு எடுக்கிறாரு எப்பயுமே எப்பயுமே நம்ம அண்ணாமலையார் கோயிலில் திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் வர்றது உண்டு அதனால் இந்த தடவையும் அதே மாதிரி ஒரு தடவை சுற்றிபிட்டு கடைசி தடையாக வந்து திருவண்ணாமலை மலைக்கு வந்து கிரிவலம் செய்யறதுக்காக வந்திருக்காரு விந்தி விந்தி சூம்மண காலோட பெரியவர் திருவண்ணாமலைய வளம் வந்துகிட்டு இருந்தார் பாதி வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரியவருக்கு ஆப்போசிட்டில் அதாவது எதிரில் ஒரு வாலிபன் வந்து வந்துகிட்டு இருக்கான் இந்த பெரியவரை பார்த்த அடுத்த நிமிஷமே இந்த பெரியவரை கிண்டல் பண்ணுறான் பெரிய பெருசு கால் இல்லாத எல்லாம் இங்கே கிரிவலம் வரணும்னு சொல்லி யார் கேட்டுக்கிட்டா ஏன் தேவையில்லாமல் உனக்கு வேலை நீ கிரிவலம் வரணும்னு இங்கே யார் அழுகுதான் ஏன் இப்படிலாம் வந்து மலையை சுற்றி வந்து வரேன் உன்னாலலாம் வந்து இப்படி சுற்றி வந்தால் என்ன கிடைக்க போகுது உனக்கு தேவையில்லாமல் உனக்கு இதுக்கே வேலை உனக்கு இதெல்லாம் சரிபட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பாராத ஒரு செயலை செய்கிறான் அந்த இளைஞன் என்ன செய்கிறான் அப்படின்னா அந்த பெரியவருக்கு உதவியா இருந்த அந்த ரெண்டு கோலையும் வந்து பாத்தீங்கன்னா வெடுக்குன்னு பிடிக்கி தூக்கி கடாஞ்சிபிட்டான் இப்ப எப்படி நீ போவ பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அந்த பெரியவர் அந்த கட்டைய வச்சுதான் ஊனி ஊனி நடந்து வந்துகிட்டு இருந்தாரு அந்த கட்டையும் பிடுங்கி அந்த வாலிபன் தூக்கி கடாயிடுறான் அந்த பெரியவருக்கு வந்தது பாருங்க கோவம் பொத்துக்கிட்டு வந்துச்சு சச்சான கோவம் பயங்கரமா வந்து திட்டுறாரு அந்த பெரியவர் ஏன்டா அறிவு கட்டவுனே ஏன்டா இப்படி பண்றேன் நான் திருவண்ணாமலையை சுற்றி வந்தது உனக்கு பிடிக்கலனா நீ பட்டுக்கு போக வேண்டியதானே எதுக்கு ஏன் கட்டையை பிடுங்கினேன் உன்னால பாடுறான் நான் இப்போ எப்படி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா உனக்குலாம் மனசாட்சியே இல்லையா நீதான் மனிதாவுமே இல்லாத இருப்படா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஆவாசத்தோட ரொம்ப பயங்கரமா வந்து திட்டுறாரு அந்த பெரியவர் ஆனா திட்டிகிட்டே இருக்கும்போது தன்னை அறியாமலே தன்னை உத்து பார்க்குறாரு அந்த பெரியவர் ஏன்னா உடம்பு மனசும் அப்படியே அவருக்கு சிலுத்து போச்சு அவர் வந்து ஊனமா இருந்ததால அந்த கட்டைய வந்து பிடிச்சிக்கிட்டு நொண்டி நொண்டி நடந்துகிட்டு வந்துட்டு இருந்தார் இல்லையா அந்த கட்டையோட உதவி இல்லாமலேயே இப்ப அவர் தன்னுடைய சொந்த சொந்தக்கால்லயே நிக்கிறாரு கவட்டுக்கட்டோட உதவியோட சுற்றிக்கிட்டு இருந்த அவரு திடீர்னு ஜம்முன்னு நேரம் நின்னதை அவராலேயே அதை பொறுத்துக்க முடியல அதை பார்த்தா அந்த பெரியவர் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாரு அது நம்ம நான் நம்மளா இப்போ நிற்கிறோம் இத்தனை வருஷமா நம்ம காலு கீழே ஊனவே இல்லையே கட்டையை வச்சு நடந்துட்டு இருந்தோமே திடீர்னு அந்த இளைஞன் வந்து நம்ம கட்டையை பிடுங்கி போட்டான் நம்ம திடீர்னு நிற்கிறோம் ஒன்றுமே புரியலையே அப்புறம் அவருக்கு புரிஞ்சு போச்சு வந்தது வந்து அண்ணாமலையார் தான் நம்மளை சோதிக்கிறதுக்காக இவ்வளோ நாள் நம்மளை கஷ்டப்படுத்தியிருக்காரு இன்னைக்கு நமக்கு கடைசி நாள்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலையை சுற்றி வரலாம்னு சொல்லி நினச்சோம் ஆனால் அவரே நேரில் வந்து தரிசனம் கொடுக்குற மாதிரி ஒரு இளைஞன் ரூபத்தில் வந்து நம்மளுடைய கட்டையை பிடுங்கி நம்மளை நிற்க வச்சுட்டே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் சென்ற திசையை நோக்கி அவர் வணங்குறாரு அவர் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் அளப்பாயிது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையை விட்டு அந்த பெரியவர் எங்கேயுமே போகவே இல்லை அங்கேயே தான் இருக்கிறாரு இந்த உண்மை சம்பவத்தை பக்தர்கள் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க பகவான் இந்த மாதிரி வந்தார் இளைஞர் ரூபத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இதோ இந்த விருபாட்சி குகையில் பகவான் இருந்தப்போ நடந்த சம்பவம் இது இது உண்மை சம்பவம் அந்த பெரியவர் அதுக்கப்புறம் பல ஆண்டு அதே மலையிலேயே திருவண்ணாமலையிலேயே வாழ்ந்து மறைஞ்சத எல்லாரும் தெரியும் நிச்சயமா வந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர் கண்டிப்பா வந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சிருப்பீங்க அந்த பெரியவர் அங்கேயே தான் இருந்து இறந்தும் போனார் அருணாச்சல மலையை சுத்தி வர்றதால அத்தனை பலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டுறதுக்காக ரமண மகரிஷி இதை சொல்லுவார் நம்ம பகவான் அண்ணாமலையார் தான் அந்த இளைஞன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே மெலிசி மெய் சிலிக்க வைக்குது கால் கொடுத்த அந்த இறைவன் தான் கடவுள் எல்லாம் நன்மைகளையும் செஞ்சுட்டு நான் தான் இந்த நன்மையை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது சொல்லியிருக்காரா என்ன அது என்றைக்குமே கிடையவே கிடைக்காது அப்போ இல்லை இப்பயும் நீங்கள் அண்ணாமலையாரோட சன்னதிக்கு போய் நின்னிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை எல்லாமே உடனே தருவார் உண்மையிலுமே இந்த உண்மை சம்பவம் நம்மளே இருக்க வைக்குது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்